சரிங்க.
கண் போட்ட மாடு வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை சென மாடாக வாங்குறது பெஸ்ட்டுங்களா?
ஆ நல்ல கொஸ்டின்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து நிறைய பேர் வர்றாங்க. அதாவது ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வர்றாங்க, இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நம்மகிட்ட மாடு வாங்க வர்றாங்க. அப்போது சென மாடாக வாங்குறதா பெஸ்ட்டுன்னு என்னோட அபிப்பிராயத்தில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வேற ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் வந்தீங்கனாலும் என்னோட முப்பது முப்பத்தஞ்சு பண்ணை கூட உங்களை கூட்டிகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு பண்ணை இருக்குங்க. இப்போ இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடுக்கு இந்த பண்ணையில் சேல்ஸுக்காக நிறுத்தியிருக்குங்க.
சார், நம்ம போன வீடியோ பார்த்து கால்ஸ் நிறையா வந்ததா? கஸ்டமர் யாருன்னா உங்களுக்கு வந்து வாங்கினாங்களா மாடுங்களாம்?
நிறைய கால்ஸ் நிறையவே வந்ததுங்க. கஸ்டமர் ஒரு அளவுக்கு வந்தாங்க. ஒரு பத்து மாடு கேட்டவங்க இருக்காங்க, ஒரு ஆறு மாடு கேட்டவங்க இருக்காங்க, ஒரு மூணு மாடு எடுத்தவங்க இருக்காங்க, நாலு மாடு எடுத்தவங்க இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்ட்டி நிறைய வந்து எடுத்தாங்க. இப்போ அவங்க வந்து மாடு வைக்காத ஆளாக இருக்கையில் நம்மக்கிட்ட வரையில மாடு எடுத்து முடியிறக்குள்ளே மாடை எப்படி பார்த்துக்கணும், எந்த மாதிரி வளர்த்தணும், எந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவணுங்க. அதுக்கு மேலே அவங்க பண்ணைக்கு போயிருச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கணுங்க, ஃபோனில் ஃபாலோ பண்ணிக்கணுங்க. ஒரு மாட்டை பார்த்தா அந்த மாடோட ஜாதி எப்படி, ப்ரீடு எப்படி, பல் எப்படி, வயசு எப்படி, நாலு காம்பு எப்படி, ரெண்டு சைடு நரம்பு எப்படி இருக்குது, மாட்டோட போன் ஸ்ட்ரென்த் எந்த அளவு இருக்குது, ஜாதி எந்த அளவுக்கு இருக்குது, இப்படி எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் நம்ம மாடு வாங்கி தருவோங்க.
ஒரு மாடுக்கு என்ன சார் நீங்கள் கமிஷன் எதிர்பார்ப்பீங்க?
அதான் எதிர்பார்க்கறது இல்லைங்க. வாங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வாங்கி தரக்கு ஆயிரம் ரூபா நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோங்க. இந்த ஆயிரம் ரூபாயில என்னென்ன கவரேஜ் ஆகுதுன்னாங்க.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க.
சார், போன வீடியோவில் இப்போ உங்கள் வீடியோ மாடை பற்றி போட்டு நல்லா ரீச்சபிளாக இருக்குது சார்.
சரிங்க, சந்தோஷங்க.
அதனால தான் நம்ம இன்னொரு செகண்ட் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஆ இப்போ நம்ம வேற ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கேங்க.
இந்த ஃபார்ம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் வந்தீங்கனாலும் என்னோட முப்பது முப்பத்தஞ்சு பண்ணை கூட உங்களை கூட்டிகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு பண்ணை இருக்குங்க. இப்போ இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடு இந்த பண்ணையில் சேல்ஸுக்காக நிறுத்தியிருக்குங்க. இது எல்லாமே கொடுக்குற மாடு தானுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு மாடுக்கு பக்கம் இந்த பண்ணையில் இருந்ததுங்க. ஒரு பத்து மாட்டுக்கு பக்கம் சேல்ஸ் ஆகிருக்குது. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாட்டுக்கு பக்கம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இன்னைக்கு கஸ்டமர்கள்லாம் வர்றதுக்கு இருக்காங்க. மாடு வந்தாங்கன்னா ரெண்டு மாடு மூணு மாடு அஞ்சு மாடுன்னு வர்றதுக்கு இருக்காங்க. வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாடாக பார்த்து ஒரு ஒரு வண்டியை கூட்டிகிட்டு போய் நம்ம வாங்கி கொடுத்து சேல் பண்ணி தருவோங்க. இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வகையான ப்ரீடு மாடு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே கிராஸ் ப்ரீடு மாடு தான் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது, சிந்து இருக்குங்க, Sindhu cross, Jersey cross, H F, H F breed எல்லாமே இருக்குங்க. எல்லா வகையான மாடு இந்த பண்ணையில் இருக்குங்க.
சார், நம்ம போன வீடியோ பார்த்து கால்ஸ் நிறையா வந்ததா? கஸ்டமர் யாருன்னா உங்களுக்கு வந்து வாங்கினாங்களா மாடுங்களாம்?
நிறைய கால்ஸ் நிறையவே வந்ததுங்க. கஸ்டமர் ஒரு அளவுக்கு வந்தாங்க. ஒரு பத்து மாடு கேட்டவங்க இருக்காங்க, ஒரு ஆறு மாடு கேட்டவங்க இருக்காங்க, ஒரு மூணு மாடு எடுத்தவங்க இருக்காங்க, நாலு மாடு எடுத்தவங்க இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்ட்டி நிறைய வந்து எடுத்தாங்க. நல்ல முறையாக மாடு செலெக்ஷன் பண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்க. பரவாயில்ல, நல்ல மாடுன்னு சொன்னாங்க. ஃபீட்பேக்காக மாடு போனதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு கூட கூப்பிட்டு கேட்டாங்க. நல்ல முறையாக தீவனம் குடிச்சிக்குது, தண்ணி குடிச்சிக்குது, மாடு நல்லா கறக்குது நல்லா சொன்னாங்க.
சரி, ஓகே சார். இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி சார் நம்மக்கிட்ட?
டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மாடு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் நம்ம ஏரியாவில் இருக்குங்க. இப்போ மூணு மாடு எடுக்கிறாங்கன்னா மூணு மாடு ஏற்றுற மாதிரி வண்டி இருக்குது. அது கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா கணக்கு வருங்க. அதாவது கிலோமீட்டர் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்ததுன்னா மொத்த வாடகைங்க. ஒரு இரநூறு ப்ளஸ் இருந்ததுன்னா கிலோமீட்டர் வாடகைங்க. ஒரு கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபாய்ங்க மூணு மாடு ஏற்றுற வண்டி. இதே நாலு மாடு ஏற்றுற வண்டியாக இருந்தால் கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபாய்ங்க. ஒரு ஆறு மாடு ஏற்றுற வண்டி இருக்குங்க, ஈஷருங்க. அது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு இருபத்தி ஏழு ரூபாய்ங்க.
அப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் ஈஷர் பெரிய ஈஷர் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு மாடு வரைக்கும் ஏற்றலாமுங்க. அதுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு லாரி இருக்குங்க. அது ஒரு இருபத்தஞ்சி மாடு வரைக்கும் ஏற்றிக்கலாமுங்க.
சரி, ஓகே சார். இப்போ இந்த மாடு பொள்ளாச்சியில் இருக்குது.
ஆமாங்க.
சென்னையில் ஒருத்தவங்க வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாடு பழகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
சரிங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க வந்து மாடு வைக்காத ஆளாக இருக்கையில் நம்மக்கிட்ட வரையில் மாடு எடுத்து முடியிறக்குள்ளே மாடை எப்படி பார்த்துக்கணும், எந்த மாதிரி வளர்த்தணும், எந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவணுங்க. அதுக்கு மேலே அவங்க பண்ணைக்கு போயிருச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கணுங்க, ஃபோனில் ஃபாலோ பண்ணிக்கணுங்க. பகல் நேரத்தில் பேச முடியாது, பகல் நேரம் நிறைய மாடு வாங்க வராமல் போகாமல் இருப்பாங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே அவங்க என்னை கூப்பிடலாமுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுனால கூப்பிட சொல்லலாம், கூப்பிடலாமுங்க. நம்ம எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துடலாமுங்க.
சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரியா இல்லை இடைத்தரகரா சார்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர் தானுங்க. வியாபாரியாக இருந்தாங்க, எங்கிட்ட ஒரு பத்து மாடு இருக்குதுன்னு வைங்களேன். இந்த பத்து மாடுமே நல்ல மாடுன்னு தான் சொல்லி நான் சேல் பண்ணுவேங்க. ஏன்னா அது என்னோட ப்ராடக்ட்டு, அதை நான் சேல் பண்ணியே ஆகணும். அப்போ இதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லைங்கிற மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், புரிஞ்சுங்களா? இதே வந்து நான் ஒரு இடைத்தரகராக இருக்கிறங்காட்டி அந்த பத்து மாடுங்கிறத விட ஒரு முந்நூறு மாடு உங்கள்கிட்ட காட்டுற கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குங்க. அதாவது ஒரு ஒரு பண்ணையில் முப்பது மாடு, இருபது மாடு, பதினஞ்சு மாடுன்னு இருக்குங்க. ஒரு ஒரு வியாபாரிகிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இது நல்ல மாடு அது நல்ல மாடுன்னு தான் வியாபாரி சொல்லுவார். ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குங்க எந்த மாடு நல்ல மாடு, எது நல்லா கிறக்கும், எது வாங்கி கொடுத்தா நீங்கள் கேட்குற ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த மாடு இருக்குங்கிறது நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி எஃபெக்ட் என்னங்கிறது மாட்டு மேலே கொடுத்து நல்ல மாடாக பார்த்து வியாபாரி சொல்கிற விலையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ கம்மியாக பேசி பார்கிங் பண்ணி வாங்கி தர முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கம்மியாக பேசி மாடுக்கு நம்ம வாங்கி கொடுத்துடலாமுங்க.
சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடைப்புறக்கரங்க இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க மாடு வாங்கி கொடுக்கறதுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது என்ன வித்தியாசம்?
இப்போ இடைத்தரகர் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து இருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு அத்தனை மாடு வாங்கி கொடுத்தேன், அந்த ஊருக்கு இத்தனை மாடு வாங்கி தந்தேன், பத்து மாடு வாங்கினேன், இன்றைக்கி முப்பது மாடு வாங்கினேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருபது கறக்கும், பதினஞ்சு கறக்கும், பதினெட்டு கறக்குன்னு பாலைத்தான் சொல்லுவாங்க. மற்றபடி மாடை பற்றி அதிகமாக எதுவுமே பேச மாட்டாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு மாட்டை பார்த்தா அந்த மாடோட ஜாதி எப்படி, ப்ரீடு எப்படி, பல் எப்படி, வயசு எப்படி, நாலு காம்பு எப்படி, ரெண்டு சைடு நரம்பு எப்படி இருக்குது, மாட்டோட போன் ஸ்ட்ரென்த் எந்த அளவு இருக்குது, ஜாதி எந்த அளவுக்கு இருக்குது, இப்படி எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் நம்ம மாடு வாங்கி தருவோங்க. மற்றவங்களாம் புதுசாக வந்தவங்க நிறைய பேர் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறங்காட்டி அது நம்ம மாட்டை பற்றி நல்லாவே தெரியுங்க. ஏகதேசம் மாட்டுக்குட்டியே சின்ன வயசுலேருந்து பழகிட்டு வந்தங்காட்டி மாடுகளை பற்றி ஏகதேசம் நமக்கு விஷயம் தெரியுங்க. புதுசாக வர்றவங்க யாராவது வந்தாலுமே அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து தான் நம்ம மாடுக வாங்கி தருவணுங்க. சரி,
சார், இப்போ விவசாயிக்கு ஒரு மாடு தேவைப்படுதா நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா, இல்லை பத்து மாடு அப்படி மாதிரி தான் வாங்கி கொடுப்பீங்களா?
இல்லைங்க, அந்த மாதிரி கிடையாதுங்க. நமக்கு யார் மாடு வேணும்னு கேட்டாலுமே நம்ம மாடு வாங்கி தருவோங்க. ஏன்னா நம்ம மாடு வாங்கி தர்றதா நம்ம தொழில். நம்மக்கிட்ட மாடு வாங்க வர்றவங்களுக்கு ஒரு மாடு கேட்டாலும் வாங்கி தருவேன், மூணு கேட்டாலும் வாங்கி தர்றதானுங்க, பத்து நாள் வாங்கி தர்றதானுங்க. இப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு ஒரு வில்லேஜாக கூட்டிகிட்டு போய் தான் நம்ம மாடுக வாங்கி தருவணுங்க.
இப்போ ஒரு மாடுக்கு என்ன சார் நீங்கள் கமிஷன் எதிர்பார்ப்பீங்க?
அதான் எதிர்பார்க்கறது இல்லைங்க. வாங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வாங்கி தரக்கு ஆயிரம் ரூபா நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோங்க. இந்த ஆயிரம் ரூபாயில என்னென்ன கவரேஜ் ஆகுதுன்னாங்க, நீங்கள் நேராக நம்ம லொக்கேஷன் அனுப்பிச்சு உங்கள் லொக்கேஷனுக்கு வர வச்சுங்க.
நம்ம வந்து உங்கள் ரெக்யர்மெண்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு கேட்பனுங்க. அதாவது பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி வேணுமா, பாஞ்சு கறக்கிற மாதிரி வேணுமா, பதினெட்டு கறக்கிற மாதிரி வேணுமா கேட்பேங்க. அப்போ நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க இவ்வளோ கறக்கிற மாதிரி வேணும்னு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாடு எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த வில்லேஜில் இருக்குங்கிறத ஃபோன் மூலமாக கூப்பிட்டு கேட்பனுங்க. கேட்டு அந்தந்த வில்லேஜுகளுக்கு மட்டும் உங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு பண்ணையை காமிச்சு அதில் நல்ல மாடு எது கெட்ட மாடு எதுன்னு ஃபில்டர் பண்ணி தருவனுங்க. ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ஏன்னா மனசுக்கும் பிடிச்சி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மட்டும்தான் அதில் விலையே கேட்க ஆரம்பிப்பேனுங்க. ஏன்னா உங்களுக்கு மட்டும் பிடிச்சாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு ஏதோ ஒரு குறை இருந்ததுன்னா அது வேண்டாங்க, அடுத்த மாடு ஓயிலான்ட்டுருவேன். எனக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அது வேண்டாம், வேறு ஓயிலாம்ப. ஏன்னா இந்த ஒரு நாள் எங்கிட்ட மாடு வாங்குறதோட நிற்கக்கூடாது. நம்மகிட்ட மாடு வாங்க வந்தால் ரெகுலராக நம்மகிட்டயே எடுக்கணும். ரெண்டாவது அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பிரச்சனைனா நான் ஒரு நாளில் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். அந்த மாட்டை வருஷம் முந்நூற்றி இருபத்தஞ்சு நாள் வச்சு கிறக்க போகிறது நீங்கள் தான். அப்போ எனக்கும் பிடிக்கணும் உங்களுக்கும் பிடிக்கணும். அப்படி பிடிக்கிற மாட்டை தான் செலெக்ஷன் பண்ணி வாங்கி தருவனுங்க. வியாபாரி சொல்கிற விலையிலிருந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக பேசி வாங்கி தர முடியுமோ கம்மியாக பேசி வாங்கி கொடுத்து அது மாடு எத்தனை மாடு எடுக்கிறீங்களோ அதுக்குண்டான வண்டி பிடிச்சி அந்த வண்டி ஏற்றி விட்டு உங்கள் இடம் ரீச் ஆகிற வரைக்கும் ஃபோன் மூலிமா டிரைவர் கான்டாக்ட் பண்ணி தரக்கு ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ரூபா கமிஷன் நம்ம வாங்கிட்டு இருக்கோங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சந்தையில் மாடு வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை இந்த மாதிரி ஃபார்ம் கிராமத்தில் வாங்குறது பெஸ்ட்டாக சார்?
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்குங்க. என்னோட அபிப்பிராயத்தை நான் சொல்கிறேங்க. என்னோட அபிப்பிராயம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் மாடு வாங்குறதா பெஸ்ட்டுங்க. இப்போ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சந்தையில் நம்ம போய் மாடு தொலாவுறோம், ரெண்டாயிரம் மாட்டுக்கு பக்கம் ஒரு சந்தைக்கு வருது. அதில் நம்ம மாடு செலெக்ஷன் பண்ணுறோம். நம்ம போய் ஒரு மாட்டை விலை கேட்காததுக்கு முன்னாடி பின்னாடி ஒருத்தன் வந்து அந்த மாட்டை விலையேற்றி விடுறதுக்கு அவங்க ஆளுகளே இருப்பாங்க. அப்படி விலையை ஏற்றி விடுவாங்க. ரெண்டாவது நமக்கு பிடிச்ச மாட்டை விலை கேட்கறக்குள்ள வேற ஒரு வியாபாரி வந்து அந்த மாட்டை வாங்கி போயிடுவாங்க. அதுக்கு மேலேயும் அந்த மாட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா பல்லு பிடிச்சி பார்க்கலாம், நாலு காம்பு அடித்து பார்க்கலாம், அதோட முடிஞ்சுதுங்க. அந்த மாட்டோட ஹிஸ்ட்ரி எதுவுமே தெரியாது. இதே நீங்கள் கிராமத்தில் வந்து பார்க்கையில ஒரு வியாபாரிக்கு முப்பது வியாபாரி வேணாலும் இருக்காங்க. ஒரு ஒருத்தர்கிட்டையும் பத்து மாடு இருபது மாடு நல்லா மாடு இருக்குது. அப்போ நேராக ஒரு மாட்டை போய் பார்க்குறோம், நமக்கு பிடிக்குதான்னு ஃபஸ்ட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இடையில யாருமே காம்படிஷன் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம ஒரு ஃபார்முக்கு போகையில் நம்ம தான் அந்த இடத்துல இருப்போம். நான் இருப்பேன், நீங்கள் இருப்பீங்க, வேறு வியாபாரி இது வந்திருக்கலாம். அப்போது ஒரு வியாபாரி பார்த்துட்டு இருக்கையில அந்த மாட்டை நம்ம பார்க்க போகிறதில்ல, வேறு மாடுகள் நம்ம பார்ப்போம். அப்படி செலெக்ஷன் பண்ணுற மாட்டை வந்து நம்ம மேய வச்சு பார்க்கலாம், மாட்டை தண்ணி குடிக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம், நாலு காம்பு அடித்து பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம அந்த மாட்டை பிடிச்சி போய் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அந்த மாடு கொண்டு போய் சென மாடாக வாங்கிட்டு போவோம். வாங்கி கொண்டு போய் நம்ம ஃபார்மில் கொண்டு போய் கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு காம்பில் இது பால் வரலின்னா அந்த மாட்டுக்கு வந்து வியாபாரிகிட்ட கேட்டு அதுக்கு உண்டான சொல்யூஷன் கேட்டு மாட்டை மாற்றி தர சொல்லலாம். இது எல்லாமே கிராமத்தில் மட்டும்தான் நடக்குங்க. சந்தையில் வந்து அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த வாரம் வாங்கிட்டு வர மாட்டை போய் அடுத்த வாரம் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி கேட்டோம்னா நானும் எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தது தானே, நம்ம இருந்து வீட்டிலேருந்து வச்சு கிறந்த மாடு இல்லை அப்படின்னு சந்தையில் தட்டி கழிச்சிட்டு தான் போவாங்களே தவிர ஆனால் வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷன் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. இதே வில்லேஜ்லேனா ரெகுலராக நான் மாடு வாங்கிட்டு இருக்கிறேன், வாங்கிட்டு இருக்கிற வியாபாரிகிட்ட தான் உங்களை கூட்டிகிட்டு போவேன். அப்போ இன்றைக்கி அதுக்கு சொல்யூஷன் கரெக்டான சொல்யூஷன் அவங்க தரலைன்னா நாளைக்கு நான் அவங்ககிட்ட மாடு வாங்க போக மாட்டேன். அப்போ அந்த பயத்துக்காகவாது நமக்கு வேண்டியாவது அந்த மாட்டை அவங்க மாற்றி தந்தே தான் ஆகணும். ஏன்னா ஒரு நாள் வியாபாரம் இல்லை, வருஷ கணக்கில் நம்ம மாடு வாங்கி கொடுத்துருக்கிற வியாபாரம். இப்போ அவங்களுக்கு கெட்டக்கூடாது. அதனால் அதுக்கு உண்டான குவாலிட்டியோட நல்ல மாடாக நம்ம வாங்கி கொடுத்துருவோங்க. அதனால் கிராமத்தில் வாங்குறது தான் என்னோட அபிப்பிராயத்துக்கு பெஸ்ட்டுங்க.
சார், இப்போ உங்கள் ஊரில் வந்து மாடு வாங்குறது பார்த்தீங்கன்னா கண்ணு போட்ட மாடு வாங்குறது பெஸ்ட்டா இல்லை சென மாடாக வாங்குறது பெஸ்ட்டுங்களா?
சரிங்க. ஆ நல்ல கொஸ்டின்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து நிறைய பேர் வர்றாங்க. அதாவது ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வர்றாங்க, இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நம்மகிட்ட மாடு வாங்க வர்றாங்க. அப்போது சென மாடாக வாங்குறதா பெஸ்ட்டுன்னு என்னோட அபிப்பிராயத்தில் சொல்லுவாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏரியா விட்டு ஏரியா மாடு போகுது, அதாவது கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுதுங்க. அப்போது ஒரு கிளைமேட் ஒரு மாட்டுக்கு உடம்புல அடாப்ட் ஆகும்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க. அப்போ அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே கண்ணு போடுற மாதிரி சென மாடாக கொண்டு போகணுங்க. அப்படி போகையில் ஒரு ஏரியா விட்டு ஏரியா போகையில் அந்த ஏரியாவோட கிளைமேட்டு மாட்டுக்கு செட் ஆயிரும், அந்த தண்ணி வந்து செட் ஆயிரும். நம்ம கொடுக்குற தீவன முறையில் நீங்கள் ஏதாவது மாற்றி கொடுத்துருந்தாலோ நம்ம அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லி அதை மாற்றி கொடுக்குறதுக்கு ஒரு வழி கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செட் ஆகி அதுக்கு தகுந்த மாடாக நம்ம கொண்டு போகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற அளவுக்கு பால் கரெக்டாக இருக்குங்க. இதே நீங்கள் குட்டி ஓட்ட மாடாக கொண்டு போகையில் ஏரியா விட்டு ஏரியா மாறையில் கிளைமேட் செட் ஆகையில் தீவனம் தண்ணி எல்லாம் மாறையில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அளவுலேருந்து நாலு லிட்டருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் கூட பால் கம்மியாக இருக்குது, சான்ஸ் நிறையாவே இருக்குது. இது யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவை சேல்ஸ் மட்டும்தானுங்க. நம்ம வந்து அப்படி இல்லை, ரெகுலர் கஸ்டமர் வேணுங்கிறதுக்காக நம்ம சொல்லுவோங்க. அதனால் கண்ணு மாடை வாங்குறத விட சென மாடை வாங்குறதா பெஸ்ட்டுங்க.